எழுத்தாளர்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் எனது வணக்கத்தை பதிவு செய்கிறேன். வந்த வேலையை ஆதிரா கரெக்டாக முடிச்சிட்டாங்க. விருது வழங்கணும், அப்புறம் சால்வை கொடுக்கணும், நூல் கொடுக்கணும், எனக்கு தெரியும். அதனால தான் அருள்மொழி முதல்ல என்ன பண்ணிட்டாங்க, நான் பேசிட்டு ஓடுறேன்ட்டாங்க. பட் எனக்கு வந்து இந்த என்னுடைய தோழி ஆதிரா முல்லை, திரு இதயகீதம் ராமானுஜம் அவர்கள், ஆதிரா முல்லை அவர்கள் தான் வந்து நம்ம சில நேரங்களில் நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி சில புரோட்டோகால்லாம் நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா அவங்கெல்லாம் நண்பர்கள். மேடையில் வந்து எல்லாரும் பேசும்போது நான் பார்த்தேன், எப்போவுமே இந்த கொல்லன் தெருவில் ஊசி வைக்கிற வேலை ஒன்று எனக்கு கொடுப்பாங்க. அது எப்படி சொல்லி கொடுப்பாங்கன்னா, அந்த சின்ன குழந்தைங்க எல்கேஜி படிக்கிற குழந்தைகளெல்லாம் வந்து நல்லா ரைம்ஸ் சொல்லுவேன், மாமா கை தட்டுவார், நீ அழகாக சொன்னீங்கன்னா உனக்கு மிட்டாய் தருவாருங்கிற மாதிரி நீங்கள் நல்லா பேசிடுவீங்கம்பாங்க. நமக்கு ரொம்ப நேரம் என்ன நல்லா பேச வேண்டியிருக்கீங்க, அதான் எல்லாருமே எழுத்தாளர்கள், எல்லோருமே சிந்தனையாளர்கள், எல்லோருமே பேச்சாளர்கள், எல்லோருமே விரிவுரையாளர்கள். இவங்ககிட்ட வந்து நம்ம என்னத்தை பேச முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து தான் போகும். இந்த தமிழ் என்ன தரும் என்ன தரும் அப்படின்னு கேட்டால், உங்களை மாதிரி நல்ல நண்பர்களை பெற்றுத்தரும் என்னை போன்றவர்களுக்கு. ஆனால் இந்த தமிழ்னால என்ன கிடைக்கும்னா, ஒன்றுமே படிக்காத, அதாவது நான் பாட்டுக்கு படிச்சு போலீஸ் வேலையில் உட்காந்துருக்கேன், என்னை வந்து கவிஞர், எழுத்தாளர், பேச்சாளர்னு ஏதோ ஒரு அடையாளத்தை, இவ்வளவு நான் அந்த கடலில் இறங்க கூட இல்லை, ஓரமாக ஒரு செம்புல அள்ளி ஒரு தண்ணியை ஊற்றுனதுக்கே இதெல்லாம் கொடுக்குது அப்படின்னா, இப்போ உங்களை போன்றவர்களுக்கெல்லாம் என்னென்ன தரும், என்னென்ன தர காத்திருக்கிறது அப்படிங்கிறத நான் வந்து மனசில் கொண்டு வரேன். பாவேந்தர் பாரதிதாசன் விழா நடத்தப் போகிறோம் என்று போன ஒரு விழாவில் எழுத்தாளர் வெண்ணிலாவிற்கு விருது வழங்குகிற விழா அன்று நானும் ஆதிராவும் கீழே போய் பார்க்கும்போது எல்லா எழுத்தாளர்களையும் பார்க்கும்போது சொன்னாங்க. எனக்கு அந்த அந்த கருத்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா தமிழ்நாட்டில் தமிழ் பேசுகிறதே பெரிய விஷயம். பாரதியாரை ஏதோ அப்படி இப்படி பேச ஆரம் நல்லா பேசி அவர் வந்து ஒரு மகாகவியாக நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். எல்லாரும் ஏற்றிருக்காங்களா, எல்லா நிலையிலும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது விவாதத்திற்குரிய ஒரு பொருள். பாவேந்தரை பற்றி பேசுவதற்கு ஒரு தயக்கம் பொதுவாக எல்லாத்தையும் இருக்கு. ஏன்னா அவருக்கு பெயருக்கு முன்னால் உள்ள அந்த அடைமொழி புரட்சி கவிஞர் என்பதனால் அந்த ஒரு தயக்கம் இருக்கலாம். அருள்மொழி மேடம் சொல்லிட்டு போனாங்க, இது வந்து ஒரு மூன்று நான்கு ஆளுமைகளை தவிர்த்து பெண் விடுதலை என்பதோ, பெண் உரிமை என்பதோ, பெண் கல்வி என்பதோ, பெண் சுதந்திரம் என்பதோ சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நீங்க பாரதிதாசனை பற்றி பேசாம ஒரு குடும்பம் நடத்த அவர் எதுக்கு புரட்சி கவிஞர்னு சொன்னாங்க அப்படிங்கிறதுக்கு பின்னாடி வரலாம். ஆனா அவர் வந்து நல்ல குடும்ப விளக்கு எழுதினவர் தான். குடும்ப விளக்கு தங்கத்தை அழகாக எழுதினவர் தான். நான் எல்லா மேடைகளிலும் சொல்வேன், அந்த கொண்டவனுக்கு எது பிடிக்கும் வந்து நான் சொல்லாமல் இருக்கவே மாட்டேன். இன்னைக்கு நேரத்தின் அருமைக்கிறது நான் சொல்லலை. அது கொண்டவனுக்கு எது பிடிக்கும், குழந்தைகள் எதை விரும்பும் என்று சொல்லி சமைக்க சொல்லிக் கொடுக்கிற அந்த கவிஞர் பொதுநலத்துக்கு என்ன செய்தோம் என்று முடிக்கக்கூடிய ஒரு கவிஞர்.
தலைவாரி பூச்சூட்டி பிள்ளைய வந்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதுக்காக பாடு. யாருக்காவது நமக்கு அந்த பாடல் பிடிக்காம இருக்குமா? தலைவாரி பூச்சூட்டி உன்னை பாட சாலைக்கு செல் என்று சொன்னாலும் என்னை பெண் குழந்தையே. அது வந்து மிக முக்கியமான கல்வி அப்படிங்கிறதுடைய அருமையை சொல்லித்தந்த ஒரு கவிஞர். அந்த மூடத்தனத்தின் முளைநாற்றம் வீசுகின்ற அந்த காடு மணக்க வந்த கற்பூர பெட்டகம் என்று ஒரு தாலாட்டு பாடலை பாடியவர் அருள்மொழி சொன்னாங்க. தாலாட்டிலேயே அதை அவர் சொல்லி சென்றார் என்று. சில சிந்தனைகளில் அவரோடு பலர் மாறுபடலாம். ஆத்திகம் நாத்திகம் என்று வரும்போது சிலருக்கு வேறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். தம் அருள்மொழி போன்ற மனிதர்களுக்கெல்லாம் வந்து ஒரு அவர்களுக்கு ஒரு கொள்கை இருக்கிறது, ஒரு இயக்கம் இருக்கிறது, ஒரு கோட்பாடு இருக்கிறது. தந்தை பெரியாரை பின்பற்றி அவர்கள் வாழ்க்கையை மிகுந்த ஒரு கன்விக்ஷனோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பகுத்தறிவாளர். நான் கொஞ்சம் அறகுறை. ஏன்னா எனக்கு பாரதியை பாரதிதாசனை விட பிடிக்கும். ஏன்னா பாரதிதாசனுக்கே பாரதியை தானே பிடிக்கும். அதனால எனக்கு பாரதியை பாரதிதாசனை விட பிடிக்கும், அவரது ஆன்மீகம் பிடிக்கும். பாரதிதாசனே அவர் எழுதின முதல் கவிதையில் என்ன சொல்றார்? எங்கெங்கு காணிலும் சக்தியடா என்று தான் எழுதுகிறார். அந்த சக்தி என்ன என்பதில் நமக்குள்ள பல வேறுபாடுகள் இருக்கு, பல வித்தியாசங்கள் இருக்கு. அப்படி பா ஒரு சமீப இன்றுதான் அது ஒரு குறிப்பெடுக்கும் போது பார்த்தேன். செந்தமிழ்நாடு போதினிலே அப்படிங்கிற பாட்டை வந்து போன ரிப்பப்ளிக் டே அன்னைக்கு எல்லா பெண்களும் அந்த பரேட்ல ஆடிக்கிட்டே வந்தாங்க. அந்த ஒரே இரண்டு வரி தான், செந்தமிழ்நாடு போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. நம்ம என்ன நினைச்சிட்டு இருப்போம், அந்த பாட்டெல்லாம் பாரதியார் வந்து ரொம்ப இயல்பாக எழுதி தமிழ்நாட்டை பற்றி எழுதி மிக அழகாக அவர் வந்து அந்த பாட்டை கொடுத்துருக்காருன்னு நினைப்போம். அதுக்கு அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு. அவர் மதுரை தமிழ்ச்சங்கத்தில் தமிழை பற்றி எழுத சொன்ன போது இந்த பாடலெல்லாம் கண்டிப்பாக அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லி நண்பர்களுக்காக இயற்றிய பாடல் அது, இந்த செந்தமிழ்நாடு போதினிலே அப்படிங்கிறது நமக்கு ஒரு செய்தி. அதுல அரசாங்கத்தை என்ன சொல்கிறார் என்றால், இதுக்கெல்லாம் சர்க்கார் மானியம் இருக்கும், இந்த மாதிரி சங்கங்கள் அமைப்புகள் இவற்றுக்கெல்லாம் பின்னாடி சர்க்காருடைய ஒரு கண்காணிப்பு இருந்திருக்கும், இன்னைக்கும் இருக்கு, அன்னைக்கு கண்டிப்பா இருந்திருக்கும். அதனால இதை நம்ம தூக்கி போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி எழுதின பாடல் இந்த செந்தமிழ்நாடு போதினிலே அப்படிங்கிற பாட்டு. அப்போ இந்த அதிகாரிகள் இந்த ஒவ்வொரு குடியரசு தினத்தன்றும் ஒரு பாட்டு அவங்க செலக்ட் பண்ணும்போது எத்தனை அழகான செந்தமிழ் நாடு அப்படின்னு சொல்லும்போது எத்தனை பேர் காதில் தேன் வந்து பாயுதுன்னு எனக்கு தெரியாது. பாய்கிறவர்கள் தான் இங்கே இருக்கீங்க. பட் அது வந்து அந்த பாடலுக்கு அப்படி ஒரு பின்னணி இருந்திருக்கிறது. பாரதி உலகக்கவி என்று ஏற்றுக்கொள்ள அத்தனை ஒரு தயக்கம் இருந்திருக்கிறது. திரு கல்கி போன்றவர்களுக்கே அது இருந்திருக்கிறது. அதற்கு பதிலாக பாரதிதாசன் பாடல் எழுதியிருக்கிறார், இயற்கையை பற்றி எழுதியிருக்கிறார். நமக்கெல்லாம் எல்லாருக்கும் தெரியும், சின்ன வயசுலேயே நம்ம வந்து படிச்சிருப்போம், நீலவான் ஆடைக்குள் உடல் மறைத்து நிலாவென்று காட்டுகிறார் ஒளிமுகத்தை. அது எல்லாரும் மனப்பாடம் செய்யும், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். கோலம் முழுவதும் காட்டிவிட்டால் காதல் கொள்ளையிலே உலகம் சாமம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பாடல் வந்து இயற்கையை பற்றி எழுதும்போது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பாரதிதாசன் சொன்னாலே இரண்டு மூன்று விஷயங்கள் நமக்கு தெரியும். அது இது ஒரு போர்ஷன்.
இந்த நீலவான ஆடைக்குள் உடல் மறைத்து. இன்னைக்கு நிலாவை பார்க்கும்போது நமக்கு தோணும், சொக்க வெள்ளி பார்க்குடமோ அப்படின்னு சொல்றது. என் ஒரு ஒரு வரையும் நம்ம பார்த்துட்டே போவோம். சில நேரங்களில் சும்மா இருக்கிற நேரங்களில் அப்படி ஒரு அழகான அழகியலுக்கு சொந்தக்காரர் புரட்சி கவிஞர் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம சொல்றோம் பாருங்க, இந்த க உடை சுமந்த கழுதை கொண்டு உழைப்போரெல்லாம் வந்து கரெக்டாக போர் போட்டு எல்லாத்தையும் அடுத்தவங்களுடைய உடைமையை போர் செய்து எல்லாத்தையும் உடைமையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மன்னருடைய நிலைமையெல்லாம் கடவுள் ஆணையாயில் அந்த உடை இழுக்கும் தோழரை அந்த கடவுள் தான் காப்பாற்றுமோ, அவன் கழுதை தான் காப்பாற்றுமோன்னு சொல்லி கேட்கிறார். எது காப்பாற்றும்? நான் இந்த சிந்தனைக்குள்ள போகல. அந்த உடை இழுக்கும் தோழரை காப்பாற்றக்கூடியது தன்னுடைய கழுதையா அந்த கடவுளா அப்படின்னு ஒரு சிந்தனையை பாரதிதாசன் சொல்றாரு. எனக்கு எனக்கு வந்து பகுத்தறிவு சிந்தனைகள் மேல் கொஞ்சம் அதிகமான ஈடுபாடு உண்டு. தந்தை பெரியாரின் மேல் மிகப்பெரிய மரியாதை உண்டு. ஆனால் அந்த காலகட்டத்தில் அந்த காலகட்டத்தில் அவர்களெல்லாம் அப்படியான கருத்துக்களை அந்த தொனியில் அந்த வேகத்தில் சொல்ல கடமைப்பட்டிருந்திருக்கிறார்கள். இன்னைக்கு நம்ம பார்த்து கொண்டிருக்கிற மாற்றங்கள் அவர்களால் நிகழ்ந்தது என்பதை யாரும் மறுக்க முடியாது, நிச்சயமாக மறுக்கவே முடியாது. அவர் நம்மள வந்து கோயிலுக்கு போக வேண்டாம்னு சொல்லலை, கோயிலுக்கு போக வேண்டாம்னு சொல்லலை. நான் அது எல்லா பேட்டிகளிலும் நான் சொல்லுவேன். நீங்க எப்படி ஆன்மீகத்தையும் பேசுறீங்க பெரியாரையும் பேசுறீங்கன்னா, உனக்கு எது சரி என்று பட்டதை நீ செய் என்று சொல்ல சொன்ன அந்த ஒரு அருமையான சிந்தனைக்கு சொந்தக்காரர் பெரியார். அவர் சொன்னதை நீங்க கண்ணை மூடி ஃபாலோ பண்ணுங்கன்னு அவர் எதுவுமே சொல்லவே இல்லை. அப்ப இங்கே தோழி அருள்மொழி சொல்வது போல் தந்தை பெரியாரை சொல்வதற்கு ஒரு தயக்கம், பாரதிதாசனை பேசுவதற்கு ஒரு தயக்கம். புரட்சி என்கின்ற வார்த்தையே ஒரு தவிர்க்கப்பட வேண்டிய வார்த்தை என்கின்ற அளவில் தான் நம் மனதில் பொது புத்தியில் இன்னும் பதிந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம மறக்க முடியாது. ஏன்னா இதை கேட்கும் போது அவர் கேட்கிறார், எளியோர் தன்னை வலியோர் சிலர் வதையே செய்குவதான் கேட்கிறார். மகராசர்கள் உலகாளுதல் நிலையாம் என்னும் நிலைவான்னு கேட்கிறார். அப்பதான் அடுத்து சொல்றாரு, கொலைவாளினை கேட்டடா மிக கொடியோர் செயல் அப்படிங்கிறார். போலீஸ் அதிகாரியா இருந்து அதெல்லாம் வாழ இடு வீச இடம்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஆனா அவர் சொல்கிற முதல் இரண்டு வரிகளுக்கு போனீங்கன்னா எதுவும் நிரந்தரம் இல்லை, நம்ம குடியரசு ஆயிட்டோம். இன்னும் கூட எல்லாருக்கும் நம்ம நிரந்தரம் என்கின்ற எண்ணத்தை மக்கள் மனதில் அந்த அந்த இடங்களில் இருப்பவர்கள் விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அனைத்தையும் கேள்வி கேட்க சொல்கிற மனிதன் புரட்சி கவிஞனாகத்தானே இருக்க முடியும். அங்கதான் அப்படி சொல்றாரு. காதலை பத்தி பேசுறாரு. காதல் பத்தி பேசும்போது நம்ம எல்லா இடத்துலையும் பாரதியார் தான் சொல்லுவோம். காதலினால் காதல் செய்கிற உலகத்து அறி உலகத்து இறைஞர். காதல்ங்கிற மேடம் வந்து அரங்கமல்லிகா மேடம் வந்து ஒரு ஒரு நிமிஷம் பேசினா கூட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனாங்க. எத்தனை பேர் அதை மனசுல உள்வாங்கினீங்கன்னு தெரியல. காதல் சாதி பார்த்தா வரும், காதல் மதம் பார்த்தா வரும். ஆணவ கொலைகள் இன்றளவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது என்ன காதல், அது எப்படிப்பட்ட காதல்? யாயும் யாயும் யாரா ஏறோங்கிற காதல் வந்து இன்னைக்கு சாத்தியமா அப்படிலாம் பேசும்போது இந்த கேள்விகள் எல்லாம் சில பேர் மனசுல பொங்கி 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 வந்து விடை தெரியாத கேள்விகளாக, விடை தேடிக்கொண்டிருக்கப்படுகிற கேள்விகளாக தான் இப்போ எல்லார் மனசுல இருக்கு.
ஆனா பாரதிதாசன் சொல்றாரு, விரிந்த ஒரு வானத்தின் ஒளி வெள்ளத்தை விரைந்து வந்து கருமேகம் விழுங்கக்கூடும். இருண்ட வெயில் இருண்ட வெயில் வந்து இருளாகும் அவன் மறுகணத்தில், இது அதுவாய் மாறிவிடும் மறுகணத்தில். ஆனாலும் ஒன்றை ஒன்று வியந்த எண்ணங்கள் கொண்டு வருகிற காதல், இரண்டு தெளிந்த உள்ளங்கள் செய்கின்ற காதல் பருந்து வந்து கொத்தும் என்றும் பயப்படுவதில்லை, படை திரண்டு வந்தாலும் சலிப்பதில்லை அப்படிங்கிறார். அப்படியான காதல் என்று இருக்கிறதா என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். அது ஆணவ கொலையில் முடிகிறதா, திருமணத்தில் முடிகிறதா, விவாகரத்தில் முடிகிறதா, காவல் நிலையங்களில் முடிகிறதா என்பதையெல்லாம் காதலிப்பவர்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். இங்கே காதலுக்கு வழி இருக்கு. நான் சின்ன வயசுல நைன்த் படிக்கும்போது எழுதியிருக்கேன், காதலுக்கு வழி வைத்து கருப்பாதை சார்த்த கதை ஒன்று கண்டறிவோம், அதில் என்ன குற்றம்னு பாரதிதாசனுடைய கவிதையை எப்போ படிச்சேன்னு தெரியல, எப்போ உள்வாங்கன்னு தெரியல. இந்த கர்ப்பத்தடை பற்றி எழுதும் போது இது நைன்த்லேயோ டென்த்லேயோ நான் எழுதியிருக்கேன். அப்போனா அர்த்தம் புரியாத வயதிலேயே மனப்பாடமாக பார்க்கும்போது சில விஷயங்கள் நம்ம மனசுல உள்ள போயிருக்கு. கர்ப்பத்தடையை பற்றி பேசுறார். இன்றைக்கு இருக்கிற காலகட்டம் இல்லை, பெண் விடுதலை இல்லாத காலகட்டம், கைமை நிலை இருந்த காலகட்டம், சாதி மறுப்பு திருமணங்கள் மறுக்கின்ற காலகட்டம், பெண் கல்விக்கு தடை சொன்ன காலகட்டம். இந்த மாதிரியான காலகட்டத்தில் அவர் எழுதுறார். மறு விவாகங்கள், நம்ம சொல்ற விதவா விவாகங்கள் சொல்ற கோரிக்கையற்று கிடக்குதுன்னே வேறு தப்பெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். கணவனுக்கு திடீர்னு கல்யாணம் ஆகி ஒய்ஃப் இறந்துட்டா மறு நிமிஷமே புது மாப்பிள்ளை ஆயிடுறான் அப்படிங்கிறத வந்து சொல்றதுக்கு அன்னைக்கு தைரியம் வேணும். பார்க்குக்கெல்லாம் போனோம்னா நமக்கு என்ன தோணும், ரொம்ப அழகா இருக்கு, இந்த பார்க் அழகா இருக்கு, அந்த செடி அழகா இருக்கு, இந்த பூ அழகா இருக்கு, பூக்களை பறிக்காதீர்கள்னா டப்புன்னு பறிச்சுட்டு தான் போவோம். நம்ம புத்தி அதானே. அந்த பறிக்காதீர்கள்னு சொன்னப்போ தான் அங்கே எதையாவது ஒன்று யாரும் பார்க்காதப்ப பறிக்கணும்னு தோணும் நமக்கு. பார்க்கில் அவ்வளோதான் நமக்கு புத்தி இருக்கும். சித்திர சோலைகளை உம்மை திருத்த இப்பாரினிலே எத்தனை தோழர்கள் ரத்தம் சொரிந்தனரோ உங்கள் வேறு நிலையில பாட பாரதிதாசனுக்கு தான் தெரிஞ்சது. தொழிலாளர்களை பற்றி பேசக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பை பாரதிதாசன் தவற விடவில்லை. இருண்ட வீடை படித்தா தெரிஞ்சிடும் பெண் கல்வியுடைய அவசியம், கல்வியின் அவசியம், சுத்தத்தின் அவசியம், சுகாதாரத்தின் அவசியம். எல்லாரும் குடும்ப விளக்க பேசுவோம். எத்தனை பேர் இருண்ட வீடை படித்திருக்கிறோம் அப்படிங்கிறது தெரியாது. என்னுடைய குழந்தைக்கெல்லாம் நான் சின்ன வயசுல வந்து அந்த இருண்ட வீடை வந்து நான் வாசிச்சு வாசிச்சு காமிச்சிருக்கேன். ஏன்னா தமிழ் வந்து இப்போ ரொம்ப வந்து யாருக்கும் அந்த மனப்பாட தமிழ் தவிர தெரியாது. பயமுறுத்தி இருக்கிறேன், படிக்கலைன்னா ஒரு வீடு என்ன ஆகும், படிக்காம இருந்தா சுத்தம் இருக்காது, சுகாதாரம் இருக்காது, அந்த வீட்டு பெண்ணுக்கு ஒரு நாகரிகம் இருக்காது, அந்த குழந்தைகள் இப்படியாக மாறி போவார்கள் என்ற பயத்தை அவங்க சொன்னாங்க. இன்னைக்கு வந்து போக்சோ கேஸ் ஆரம்பிச்சிருச்சு, இது மாதிரி பெண்களுக்கு வாழ்றதுக்கே உரிமை இல்லாத அந்த நாடு, கேஸ் இங்கே இருக்கு அங்கே இருக்குன்னு சொல்லும்போது சில பேர் அந்த சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்திக்கிற ஒரு ஒரு சில சதவீதமும் இருக்காங்க. கண்டிப்பாக பெண்களை உடனே நீங்கள் உயர்த்தி கொண்டு போய் வைக்கிறதுல வந்து எனக்கு எப்போதுமே உடன்பாடு கிடையாது.
யாரை எங்கே வைக்கணும் அப்படிங்கிறது வந்து அவரவர்களுடைய அந்த ஒரு புத்திக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வைக்கணும். சில பேர் வந்து இந்த நம்ம சந்து பொந்தில் பூந்து வந்து கிடைச்ச எல்லாத்தையும் கொட்டிக்க வைக்கிற சில பெண்களையும் நம்ம பார்க்குறோம். இப்போ சொன்னாங்க பாருங்க, நான் வரும்போது ஒரு ஒரு கொலை நடந்ததுன்னு. மூணாவது மனைவி, மனைவி இல்லை துணைவியா அது என்னன்னு தெரியல, அது வந்து இப்போ கொலை பண்ணிடுச்சாங்க. இப்போ இந்த நம்ம இந்த பெருங்குடி ஸ்டேஷனில் வரும்போது பார்த்துட்டு வந்தேன். போய் சரளமாக சொல்லிட்டு இருக்காங்க. வீடியோ காமிச்சோன்னா ஒத்துக்கிறாங்க. அதனால நான் டென்ஷனாக இருப்பேன். நாங்கள் கொலைக்கெல்லாம் டென்ஷன் ஆக மாட்டோம் ஆதிரா, அது வந்து அக்யூஸ் பிடிக்கிறதுக்கு தான் டென்ஷன் ஆகும். டிஜிக்கு தான் பயப்படுவோம், கொலைக்கு பயப்பட மாட்டோம். பிடிச்சாச்சா பிடிச்சாச்சான்னு கேட்பாங்களேன்னு அதுக்கு தான் பயப்படுவோம். வந்தோன்னே அவங்க பிடிச்சிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. பட் இந்த மாதிரியான விஷயங்கள். அப்போ அந்த பொண்ணு ஒரு விஷயம் சொல்கிறாங்க, எனக்கு நான் அடிக்கலை உதைக்கலை, யாரோ அடிச்சுட்டு போயிட்டாங்க, எங்கேயோ நடந்துச்சு, எங்கேயோ தகராறுங்கிறாங்க. இப்போ இந்த வீடியோவில் அவர் டிஎஸ்பி வந்து வரிசையாக கேள்வி கேட்டே வர்றாரு. ஏன்னா எங்கள் கையில் வீடியோ இருக்குது, அந்த பொண்ணு ஏறி மிதித்து கொலை பண்ணுறது வீடியோ இருக்குது. கடைசியாக கடைசியாக அதை காமிச்சோன்னே இதை பார்த்து சொல்லுங்கன்னு தெரியல சார், நானும் குடிச்சிருந்தேன், ம் நானும் குடிச்சிருந்தேன், நானும் சாப்பிட்ருந்தேன், அவர் பாதி சாப்பிட்ருந்தார், அப்புறம் மீதி நானும் சாப்பிட்ருந்தேன், எனக்கு தெரியல, நாடு எங்கே போய் கொண்டிருக்கிறது, எது சரி எது தவறு என்று நம்ம வந்து மட்டும்தான் இந்த கல்விக்காக நம்ம அவ்வளோ போராடணும். இந்த கல்விக்காக நம்ம அத்தனை அத்தனை பெரியவர்கள் போராடாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உடல் வலிக்கு குடிக்கிறோம் அப்படிங்கிறது ஒன்று, நாகரிகத்துக்காக குடிக்கிறோம் அப்படிங்கிறது ஒன்று, அது என்னமோ சோஷியல் ட்ரிங்கிங் அப்படின்னு ஒன்று, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னே தெரியல, கடைசி முடிச்சிட்டு இருக்கும் போதே மொழியை தோண்டிட்டு போகிற சமுதாயம். இதில் வந்து இந்த மது போதைக்கு அடிமையாகி செய்கிற குற்றங்கள் என்பது நாளுக்கு நாள் பெரிதாகி கொண்டே போகிறது. குறிப்பாக பெண்கள். இதை சமத்துவம் என்று பேசுகிறார்கள், நாகரிகம் என்று பேசுகிறார்கள். பேசுகிற நம்மளையெல்லாம் பூமர் ஆண்டின்னு சொல்கிறாங்க, பூமர் அங்கிள்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி தவறி நீங்கள் சொல்ல முடியாது, நீங்கள் அவங்ககிட்ட எடுத்து பேச முடியாது. யாருக்கும் காதில் வந்து கேட்கறதுக்கு காது ஃப்ரீயாக இல்லை, அதில் ஏதோ ஒன்று மாட்டி தான் இருக்குது. எப்போவுமே காதில் ரெண்டு வயர் சொருகி தான் இருக்குது, அதில் வந்து மற்றது எதுவுமே போகாது. அவர்கள் கேட்க விரும்பியதைத்தான் கேட்கிறார்கள், பேச நினைப்பதைத்தான் பேசுகிறார்கள். காதல் என்று உடனே ஒரு ஒரு நேற்று பார்த்து இன்றைக்கி காதல் பண்ணுறாங்க, நாளைக்கு வந்து விவாகரத்து போகிறாங்க, நாளைக்கு மறுமணம் செய்கிறாங்க, அப்புறம் விவாகரத்து போகிறாங்க. குழந்தைகள் அங்கும் இங்குமாக அலைவதை பார்க்கிறோம். இப்போ என்ன மனசு வருதுன்னா, திருப்பி நம்ம பழ ரவீந்திரன் அவர்கள் எழுதின அந்த கதைக்கு தான் நம்ம வரணும். அவரை எல்லாரும் எழுத்தாளர்னாங்க, அவர் நல்ல பாடகர். என்னுடைய அலுவலகத்தில் ஒரு நல்ல பாட்டு பாடினார், நல்ல பாட்டு பாடினார். இதில் ஒரு நல்ல அற்புதமான ஒரு விஷயம் அது நடந்தது. அவருடைய தங்கையும் நானும் கிட்டத்தட்ட எண்பத்தி நாலில் வகுப்பு தோழிகள். அந்த பேரை சொன்ன உடனே எனக்கும் ஞாபகம் வந்தது, ராஜாத்திக்கும் ஞாபகம் வந்திருக்கு. இப்போ வந்த வந்து என்னுடைய வகுப்பு தோழி, கல்லூரி தோழி.
அவர் எனக்கு சொன்னார். அப்போ நான் நினச்சேன், இந்த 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 நினைவுகள் தருகிற ஒரு சுகத்தை, இந்த நினைவுகள் தருகிற ஒரு ஒரு விதமான போதையை நிச்சயமாக மது வகைகள் தருமா என்று சொல்ல முடியாது. நிச்சயமாக நம்ம என்ன தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, இன்னைக்கு இன்னும் பாருங்க, சின்ன வயசுல பற்றாக்குறை வாழ்க்கை தான் வாழ்ந்துருப்போம். சைக்கிளுக்கு ப டயர் பஞ்சர் ஓட்டுறதுக்கு தான் ரெண்டு ரூபா கொடுத்து விட்டுருப்பாங்க வீட்டில இருந்து. பெரிய பணம் மாதிரி அது தோணும். அது தொலைஞ்சு போச்சுன்னா உலகமே அழிஞ்ச மாதிரி தோணும். ஒரு மெட்ராஸ்க்கு வர்றதுன்னா டிக்கெட் போக ஒரு ஐநூறுரூவாயோ ஆயிரம் ரூபாயோ தான் கையில் கொடுத்து விட்டுருப்பாங்க. உடனே அதுக்கு நம்ம அந்த பவுச்சு இந்த பேக் அப்படிலாம் சொல்ல மாட்டோம். ஒரு சாரிக்குள்ளே மடித்து வச்சு உள்ள அதை நூறு தடவை தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருப்போம். அன்று இருந்த தைரியம், அன்று இருந்த வாழ்க்கை பற்றிய நம்பிக்கை, அன்று இருந்த ஒரு வாழ்க்கையை பற்றிய ஒரு தேடல், தெளிவு இன்னைக்கு இருக்கா அப்படின்னா, இந்த பொருளும் இந்த பதவியும் என்ன தந்தது அப்படின்னு கேட்டால் பொறுப்புகளை தந்தது, கடமைகளை தந்தது. மகிழ்வை தந்ததா என்றால் ஓரளவு தந்தது, நிறைவை தந்ததா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏன்னா நம்ம பார்க்கிற சமுதாயம் வந்து அந்த நிறைவை தான் நான் வே வேற வேற இடங்கள்ல நம்ம தேடுறோம். சின்ன வயசுல நம்ம வந்து நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு ஸ்டேட்டஸ் போட்டேன். போய் கொட்டியெல்லாம் போட்டு இங்கெல்லாம் ஸ்டார்ஸ் எல்லாம் ஒட்டி எல்லாம் ஒட்டி அந்த சுதந்திர தினத்துக்கெல்லாம் போயிட்டு பார்த்தம்போது நினச்சேன், ஸ்கூலில் ஒரு ஆரஞ்சு மிட்டாய்க்காக குடுக்குடுன்னு ஓடி போய் ஒரு கொடி ஏறும் பாருங்க. கொடி ஏறோ ஏறோ எல்லாரும் மிட்டாய் தராங்கன்னு அந்த தட்டை பார்த்துட்டே நிற்போம், கொடுப்பாங்க. கையில் பிசு பிசு பிசுன்னு ஒட்டும். அந்த அந்த ஓட வந்து அந்த குத்திய கொடியோடு வீட்டுக்கு ஓடி வருவோம் பாருங்க. அன்னைக்கு கிடைச்ச சந்தோஷத்தை இத்தனை பரேடுகளும் தரதான்னு மனசை தொட்டு சொல்லுங்க, நிச்சயமா கிடையாது. நீங்க செங்கோட்டையில ஏத்துங்க, ஜார்ஜ் கோட்டையில ஏத்துங்க, உங்க அலுவலகத்தில் ஏத்துங்க, எங்கேயுமே அது தராது. ஏன்னா அந்த மிட்டாயின் பிசுபிசுப்பும் அந்த நிறமும் ஒட்டி கொண்டிருப்பது நம் மனங்களில். நீங்க அதை போய் கையில தேடிட்டு இருக்க முடியாது. இப்படியான சில நினைவுகள், இப்படியான சில வாசனைகள், இப்படியான சில சுகந்தங்களை நம்ம தினம் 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 மனசுல தேடிட்டு இருக்கோம். எங்கே போகும்போதும் வரும்போதும் வெறித்த பார்வைகளோடு போவதும் வருவதுமாய் இருக்கிறோம். அது ஏன் அந்த வெறு வெறுமை இருக்கு அப்படின்னு கேட்டால், எத்தனை மேக்கப் பண்ணுங்க நீங்க அழகா தெரிய மாட்டீங்க. எனக்கு வந்து இந்த ஃபேர் அண்ட் லவ்லி மேக்கப்பு அது இது கண்மை கச்சடாலெல்லாம் எனக்கு நம்பிக்கையே கிடையாது. ஒரு ஆணுக்கு இணையா நீங்க வந்து பேசுறீங்க, என்னை ஆண் மாதிரி இருக்கணுங்கிறீங்க. தந்தை பெரியார் சொன்ன மாதிரி ஒரு ஆணுக்கு இணையாக நான் வந்துட்டு ஆணுக்கு இணையாக வந்துட்டேன்னா ஆண் அசால்ட்டா கிளம்பி ஒரு வெறும் தண்ணியில மோத கழுவி தலையை சீவிட்டு வெளியில வருவானே, வர வேண்டியதானே, நம்ம வரலாம் தானே நம்ம. அப்ப அவனிடம் இருக்கக்கூடிய அந்த ஏதோ ஒன்று, அந்த ஆளுமை, அந்த தன்னம்பிக்கை, நான் எப்படி இருந்தாலும் உலகலை கூட என்னை பார்ப்பான்னு சாதாரண வடிவேல் கூட ஒரு படத்துல பார்ப்பார், உலகலை என்னை லவ் பண்ணுவான்னு பார்ப்பார். இந்த தன்னம்பிக்கை நமக்கு ஏன் வரலை? ஏன் இந்த வெள்ளை நிறத்தின் மீது ஒரு ஆசை? ஏன் இந்த கண்களை எழுதினால்தான் நம்மளை பார்ப்பாங்கன்னு ஒரு ஆசை? நான் வந்து முக்கால்வாசி காலையில் குளிக்கிறதுக்கு அப்புறம் பச்சை தண்ணியில் தாங்க முகம் கழுவுவேன். யாரை பார்க்கறதுனாலும் அப்படிதான் போவேன். ஏன்னா அதை நான் என்னுடைய சுதந்திரமாக தன்னம்பிக்கையின் வடிவமாக நான் பார்ப்பேன்.
ஏதோ வெள்ளையா இருக்கீங்க அதனால போறீங்க கிடையாது. நான் கருப்பாக இருந்தாலும் இப்படி தான் போவேன். ஏன்னா என்னை நீங்கள் பார்க்கணுன்னா என் தோளில் பார்க்கணும், எனக்கு ஏறுகிற அந்த இன்சிக்னியால பார்க்கணும். ஒரு ஆணுக்கு இணையாக நான் அந்த அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காகப்பட்ட பாடில் பார்க்கணும். அந்த அதிகாரத்தை நிலைநிறுத்துவதற்காக நான் கடந்து வருகின்ற அந்த ஒரு சிரமங்களை நீங்கள் பார்க்கணும். அதுதான் நான் சமுதாயத்துக்கு தர வேண்டிய செய்தியாக நான் கருதுவேன். அவங்க வெள்ளையாக இருந்தாங்க, மூக்கு நல்லா இருந்துச்சு, முடி நல்லா இருந்துச்சு, அது நீங்கள் சொல்ல வேண்டாம், என் ஹஸ்பண்ட் சொல்லுவார், இல்லை ஏதாவது காலேஜில் கூட படித்தவன் சொல்லுவான். ஒருத்தன் சொல்லாட்டாலும் என்னங்க நமக்கு தெரியாதா கண்ணாடி பார்த்தா? எதுக்கு இந்த ஒரு வேலிடேஷன் நமக்கு? எப்போ பார்த்தாலும் யாராவது நல்லா இருந்துன்னு சொல்லிடுவானா, அழகா இருக்கான்னு சொல்லிடுவானா? ஏன்னா ஒரு ஆணுக்கான வாழ்க்கையை அவன் உங்களை வாழ சொல்லலை, நீங்கள் வாழ்கிறீர்கள். உங்களுக்காக உடை உடுத்துங்கள், உங்களுக்காக நடைபெறுங்கள், உங்களுக்காக கல்வி. கல்விங்கிறது இன்றைக்கி எனக்கு நான் பிஎஸ்சி மேத்தமேட்டிக்ஸ் பண்ணேன், பிஇ இன்ஜினியரிங் பண்ணேன். எனக்கு சத்தியமாக ரெண்டுமே ஞாபகமே இல்லை. இப்போ நீங்கள் மேத்ஸ் புக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா எனக்கு அப்போல்லாம் தெரியாது. இன்டெகிரல் கால்குலஸ்னால் நான் வந்து அந்த சைடில் போயிடுவேன். ஏன்னா அது வந்து அப்போ எழுதி அப்போ படித்து அப்போ வாமிட் பண்ணி வந்தாச்சு. இப்போ வந்து ஐபிசி சிஆர்பிசி தான் தெரியுது, நாலு அக்யூஸ்டு தான் தெரியுது. வாழ்வதற்காக நம்ம வந்து படிக்கிறது கிடையாது, பிழைப்பதற்காக நம்ம படிக்கிறோம். இந்த பிழைப்பை ஒரு முன்னிறுத்தி போகலைன்னா அங்கே நமக்கு அதற்கான தண்டனைகள் கிடைக்கும். கண்டிப்பாக அதை அதை நம்ம மேம்படுத்திட்டு வரோமே தவிர அங்குதான் ஆலமரம் போல் இளைப்பாறுவதற்கு இலக்கியம் கை கொடுக்கிறது அப்படிங்கிற அளவில் தான் எனக்கு இலக்கியம் பரிச்சயம். உங்களை போன்றவர்களை எல்லாம் பார்ப்பதற்கு இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறது இந்த காவல்துறை என்பது மிகப்பெரிய விஷயம். இங்கே வந்ததில் அவர் மணிலால் வந்திருந்தார், நண்பர் முருகேஷ் இருக்காரு, இதயகீதம் ராமன், அவரெல்லாம் சாகித்ய அகாடமி வரைக்கும். அதெல்லாம் சாகித்ய அகாடமி என்றால் என்ன அப்படின்னா அதை படிச்சுட்டு போனோம். இவங்கெல்லாம் அதை போய் வாங்கிட்டு வந்தவங்க. ஆ அது மாதிரி இதயகீதம் ராமானுஜம் சார் வந்து தினமும் ஒரு மீட்டிங் போவாங்க. அது எனக்கு கொஞ்சம் பொறாமையாக இருக்கும். ஏன்னா எங்கே போகிறதுனாலும் பெர்மிஷன் கேட்டு அங்கே போய் இங்கே போய், அதுவும் பக்கத்தில் இருந்தால் அப்படி தானே போக முடியுது. இந்த சுதந்திரம் பொறாமையாக இருக்கும். ஆதி முல்லை வந்து எப்போவுமே அவங்க வந்து ஒரு ஒரு இடத்துக்கு வரணும் நான் பார்ப்பேன். அவங்கக்கிட்ட மட்டும்தான் நான் தோடு அழகாக இருக்குது, மணி அழகாக இருக்குது, நல்லா இருக்கு ஆதிரா அப்படின்னா அவங்க தோழி, அவங்கக்கிட்ட அதை சொல்லலாம், அது அவங்களுக்கு அழகாகவும் இருக்கும். சும்மா பேருக்கு சொல்கிறது கிடையாது. சந்தோஷமாக வருவாங்க, சந்தோஷமா. இப்படி சில பேர் உங்களையெல்லாம் பார்க்கும்போது நிறைய முகங்கள் எனக்கு பரிச்சயப்பட்டு கொண்டே வருகிறது. இன்னும் ஒன்று நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். பாவேந்தரை நீங்கள் எதற்கு கை கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அரசியலுக்கு கை கொள்ள வேண்டும். இன்னைக்கு நிறைய பேருக்கு நமக்கே தெரியாது திராவிடம் என்றால் என்னன்னு நமக்கு தெரியாது, திராவிடன் என்றால் யாருன்னு தெரியாது. ஏன்னா நிறைய பேர் நமக்கு ஜாகிரபியில நிறைய வந்து இந்த மேப் டிராயிங்லாம் நமக்கு இடத்த குறிச்சு கொடுங்கன்னா நமக்கு தெரியாது. தெரியுமா உங்க எல்லாருக்கும் பழைய தமிழ்நாடு எங்க இருந்துச்சு வரைஞ்சு கொடுங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு எல்லாருக்கும் கொடுத்துருவீங்க. சைனாக்கு என்ன போரிட வேண்டியிருக்கு, நமக்கு வரைய தெரியாது, பழைய இந்தியா எங்கன்னு தெரியாது, பாக் ஆக்குபைடு காஷ்மீர் எங்கே இருந்துச்சுன்னு தெரியாது, என்னைக்கு இந்தோ சைனா வார் நடந்ததுன்னு தெரியாது, பங்களாதேஷில் இன்னைக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னு தெரியாது, அதற்கான தீர்வு என்னன்னு தெரியாது, இந்திரா காந்தி என்ன செஞ்சாங்கன்னு தெரியாது, இனி வரப்போறவங்க என்ன செய்ய போறாங்கன்னு தெரியாது. பெண்களின் கல்வி அறிவு இந்த அளவில் தான் இருக்கிறது நான் சொன்னால் கோபித்துக் கொள்ளக்கூடாது.
படிச்சு நூறு மார்க் வாங்கிடுவீங்க, அப்படியே கையில் கொடுத்த புக்கை மக்கப் பண்ணி நூறு மார்க் வாங்கிடுவீங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஆண்களில் பல பேருக்கு இது பற்றிய ஒரு பரந்த புரிதல் இருக்கும். ஒரு பத்து சதவீதத்துக்கு வேணால் இல்லாமல் இருக்கும். பெண்களில் ஒரு பத்து சதவீதத்துக்கு வேணால் இது பற்றிய அறிவு தெரிந்திருக்கும். ஆக கல்வி என்பது நிச்சயமாக புத்தகங்களில் இல்லை. உலகத்தை திரும்பி பாருங்க. நான் எல்லாரையும் சொல்றது, நீங்க சில தீய பழக்க வழக்கங்களுக்கு போகாதீங்கன்னு சொல்றதுக்கு நமக்கு தகுதி இருக்கான்னு தெரியல. ஆனால் முழிச்சிட்டு இருக்கும் போதே நம்ம நிறைய விஷயத்த ரொம்ப பின்தங்கிட்டோம். தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் பெண்களுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இல்லை. நம்மளும் தாழ்த்தப்பட்ட கேட்டகரியில தான் இருக்கோம். இப்போதான் உன்னி ஏறி இடஒதுக்கீடு தந்து முன்னேறி கொண்டு வரும்போது வேறு சில பழக்க வழக்கங்கள் இருக்கும்போது நம்மளால யாருடையுமே சரிக்கு சமமாக போட்டி போட முடியாது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பத்தாது. எல்லாத்தையும் இது உனக்கு தெரியாது, உனக்கு தேவையில்லை. வீட்டு வரவு செலவு கணக்கு உனக்கு வேண்டாம், நாட்டு வரவு செலவு எத்தனை பேருக்கு ஜிடிபி தெரியும்? பாரதியார் பாரதிதாசன் சொல்றாரு, நிதி பற்றிய புத்தகங்களை எழுதுங்கிறாரு. எல்லாரும் கொலைவாளின இடம்னா எல்லாரும் சொல்லிடுவாங்க. அதே கவிதையில தான் சொல்றாரு, நிதி பற்றிய புத்தகங்கள் படிங்க, எழுதுங்க. எத்தனை பேருக்கு நமக்கு தெரியும் micro level economy, macro level economy யாருக்கு தெரியும்? தெரியாது. இலக்கியம் தெரிஞ்சவர்களுக்கு கணக்கு தெரியாது, கணக்கு தெரிஞ்சவங்களுக்கு வானவியல் சாஸ்திரம் தெரியாது. எல்லாருக்கும் ஒன்று தெரியும், காலையில் ஜோசியம் போடும்போது இன்னைக்கு ரிஷப ராசிக்கு என்ன கலர் போடலாம், நாளைக்கு விருச்சிக ராசிக்கு என்ன கலர் போடலாம். நானும் தான் பார்ப்பேன். ஏன் பார்ப்பேன்னா போகிற போக்கில் பார்ப்பேன். எது எவனா திட்டி தொலைய போகிறானுங்க ஆஃபீஸ் போனோன்னே. இன்னைக்கு சந்திராஷ்டமம்னா யாருக்கு இங்கே தெரியும்? பிரதோஷம்லாம் யாருக்கு தெரியும்? நம்ம ரொம்ப வந்து சில விஷயங்களை பிடிச்சா அது நமக்கு திணிக்கப்படுகிற விஷயங்கள், காதில் கேட்கிற விஷயங்களை எதை தள்ளி வைக்கணும், எதை உள்வாங்கணும் என்கின்ற தெளிவை தருவது தான் கல்வி. அதற்கான வழியை காட்டியவர்கள் தான் கவிஞர்கள். அதற்கான பாதையை முன்னே போட்டு கொடுத்தவர்கள் தான் அந்த புரட்சியாளர்கள், சமூக சீர்திருத்தவாதிகள், அரசியல்வாதிகள். அதனால என்ன ஒன்று, அரசியல் பிழைத்தோருக்கு அறம் குற்றாகுங்கிற மாதிரி அந்த மாதிரி அரசியல் இருக்கு அப்படின்னா எதை தேர்ந்தெடுப்பது எதை விடுப்பது என்கின்ற தெளிவை பெண்கள் பெற வேண்டிய காலம் கட்டாயமாக. தங்களுக்கான ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்க கூட பெண்களுக்கு தனிப்பட்ட சுதந்திரம் இருக்கிறதான்னு எனக்கு தெரியல, இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. நான் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்கிறேன். நான் எங்கள் வீட்டுக்காரர் சொல்லிட்டாருங்க, அதனால நான் போய் அதில் குத்திட்டு வந்துட்டேன். ஒன்றாவதுலேருந்து நாலாவதுல குத்த சொன்னாருங்க, குத்திட்டு வந்துட்டேன். ஓட்டுரிமை வந்தது என்று மிக பெருமையாக பேசினாங்க அருள்மொழி. இவ்வளோ பெரிய விஷயங்க. மேலை நாடுகளில் வர்றதுக்கு முன்னாடி இங்கே நம்ம தமிழ்நாட்டில் வந்திருக்கு ஓட்டுரிமை அப்படின்னு சொன்னால் அதை கூட சரியாக பயன்படுத்த தெரியாத ஒரு கல்வியைத்தான் நம்ம ஏட்டுக்கல்வியைத்தான் நாம் பெற்றிருக்கிறோம். அதனால இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கெல்லாம் வரும்போது கண்டிப்பாக நம் நம்முடைய சிந்தனைகளை விரிவுபடுத்தி அடுத்த பரிமாணத்துக்கு எடுத்து போகணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு எது தெரியாது என்கின்ற தெளிவு வேண்டும். தெரியாதுங்கிறது தெரிஞ்சிட்டாவே அடுத்த தெரிந்ததை நோக்கிய பயணத்துக்கு செல்வோம். செல்வதற்கு வாழ்த்துக்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
Subscribe Minnal Kalaikoodam.